வணக்கம், நான் யோகி சரவணா சேதுராமர் பேசுகிறேன். இப்போ இந்துக்களுடைய புனித நகரம் வாரணாசியிலிருந்து பேசுகிறேன். சரியாக காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு 600 மீட்டருக்கு முன்பாக நாம் நின்று கொண்டிருக்கிறோம். 2 கிலோமீட்டரு நந்தி சர்க்கிள்னு சொல்லி நந்தியை பார்க்கீங்க. நந்தி சர்க்கிள். இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. கூட்டத்தை பாருங்கள். கும்பமேளாவுடைய கூட்டம் எல்லாமே இங்கே வந்துருக்கு. தரிசனம் பார்க்கறதுக்கு 7-8 கிலோமீட்டர், 7-8 மணி நேரம் ஆகும்னு சொல்லிடுறாங்க. கூட்டத்தை பாருங்க. நேர் ஏதாப்புல நந்தி சர்க்கிள், அந்த பக்கம் காசி விஸ்வநாதர் கோயிலை நோக்கி இருக்கக்கூடிய கூட்டம். இன்னைக்கு காசியில் சுமார் 30 லட்சம் பேர் இருக்கிறதா சொல்லுவாங்க. 10,000 ரூபா கொடுத்தாலும் ரூம் எதுவுமே கிடைக்காது. அப்படிப்பட்ட நெருக்கடி. இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த நாட்டுக்கோட்டை செட்டியார் மடமும் குமாரசாமி மடமும் நல்ல அருமையான வசதிகள் ஏற்பாடு பண்ணி கொடுக்காங்க. நம்ம குமாரசாமி மடத்தில் தான் தங்கி இருக்கிறேன். இப்போ வெளியில் ஸ்டார் ஹோட்டலில் கூட சரி 10,000 ரூபா கொடுத்தாலும் சரி இன்றைக்கி ரூம் இல்லை. 30 லட்சம் பேர் இருக்காங்க. பார்க்க இடமெல்லாம் கூட்டம். நந்தி காணருடைய இன்னொரு பகுதி, 4 பகுதி பாருங்க. இது ஒரு பகுதி, நந்தி காணரோட ஒரு பகுதியை பாருங்க.
நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களி ஆட்டம்ங்கிற மாதிரி எல்லா சிவனடியார்களும் சிவபெருமானை தரிசிப்பதற்காக இந்தியா மாத்திரமல்ல, நேபாளம், உலகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்து குவிஞ்சிருக்காங்க. விதவிதமான கலாச்சாரம் கொண்ட மனிதர்கள்.
सर नमस्ते सर, खुदाई चौकी, खुदाई।
உங்களை மற்றொரு வீடியோவில் அடுத்த முறை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். காசியிலிருந்து யோகி சரவணா சேதுராமன்.